இறைவன் மிகப்பெரியவன். இந்த பெருநாளினுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் பசியாற்றும் திட்டத்தினுடைய ஜூனியர் வாலண்டியர்ஸ்க்காக இந்த பெருநாளைக்கு நான் உங்களுக்கு ஒரு பரிசை தரணும்னு நான் நினச்சேன். அப்படி இந்த அத்தரையும் இந்த முசல்லாவையும் உங்களுக்கு தரணும். இது ஒரு சின்ன பரிசாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவை நறுமணங்கள். அதோடு இந்த உலகத்தில் நமக்கு பெரிய பெரிய பரிசுகள் எவ்வளவு இருந்தாலும் கூட, முக்கியமானவைன்னு எவ்வளவு இருந்தாலும் கூட, சுவன வாகனம் என்று சொல்லப்படுவது இந்த முசல்லா தான். அதனால் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பெருநாள் பரிசாக இதை கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். வெள்ள நிவாரண காலத்தில் இராணுவ படைகளை போல் நீங்கள்லாம் செயல்பட்டீங்க அப்படின்னு உலக நாடுகளெல்லாம் உங்களை பார்த்து வியந்து பாராட்டுச்சு. சஹாபியாக்களை எங்களுக்கு ஞாபகப்படுத்தியது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விடயங்கள்லாம் காதில் வந்து விழுந்துச்சு. எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், உங்கள் வயதை தாண்டி தான் நான் வந்திருக்கிறேன். எவ்வளவோ இழந்து தியாகம் செய்து உங்களுடைய சுகங்களையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு தான், உங்கள் பொழுதுபோக்குகளையும் விட்டு கொடுத்துட்டு தான் ஏழைகளுக்கு உணவு சமைக்கிறதுக்காக இந்த பணியை நீங்கள் மேற்கொள்கிறீர்கள். அதனால் இன்றைக்கி இருக்க அடுத்த தலைமுறையில் பல பிள்ளைகள் இன்ஸ்டாகிராமில் இருக்கும்போது நீங்கள் ஏழைகளின் இன்முகத்திற்காக வேலை செய்கிறீர்கள். பல பேர் பொழுதுபோக்கி கொண்டிருக்கும் போது நீங்கள் சமூகத்தை பழுதுபோக்குவதற்காக நீங்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் நிறைய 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 நற்பாக்கியங்களை பெற்று ஈருலக வெற்றியை அடைய வேண்டும் என்று வல்ல ரஹ்மானிடம் நான் துவா செய்கிறேன். இறைவன் மிகப்பெரியவன், இந்த நிறைய பாக்கியத்தை உங்களுக்கு தரட்டும். நீங்கள் எந்த ஊருக்கு போய் எங்கே இருந்தாலும் அங்கே இருந்து ஏழை மக்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இந்த பயணத்தை தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுடைய மரணிக்கும் பொழுது வரைக்கும் செய்யுங்கள். இறைவன் அதற்கான பாக்கியத்தை உங்கள் அனைவருக்கும் தருவதற்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு தருவதற்கு நாங்கள் இங்கிருந்து துவா செய்கிறோம். இதோ உங்களுக்கான பரிசு, வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
யா ரகுமானே எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே. இந்த சங்கை மிகுந்த ரமலானின் பொருட்டு ரஹமத்தை பொழிவாயே. யா ரகுமானே எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே. யா ரகுமானே எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே. இந்த சங்கை மிகுந்த ரமலானின் பொருட்டால் ரஹமத்தை பொழிவாயே. லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹ்.